யோகமூர்த்தி அடுத்துதான் வந்து பேச வர்றாரு. தாய் தாங்க சிறந்தவங்க, தாயை விட வசந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி பேச வர்றாரு. இவரும் பேசிட்டோம், இன்னொருத்தவங்களும் பேசுவாங்க.
நீங்க தான் நேத்து நைட்டு சொன்னீங்கன்னு பார்த்தேன். இதுவும் நேத்து நைட்டு மாதிரியே கருக்குது.
நேத்து நைட் ஏய் உள்குத்ததா இருக்குதா?
இல்ல இல்ல, தாய் புள்ளை உறவமா?
வெளிக்குத்து தானே. தாயே தமிழே வணக்கம் வணக்கம், தாய் பிள்ளை உறவாமா உனக்கு எனக்குன்னு சொல்றாரு. சொல்லுப்பா.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இதுக்கு இப்படி இப்படின்ற மாதிரி இவர் சைகை பண்ணுவாரு, நான் டெம்பரேச்சர் கொடுக்கணும் போல.
தாய் பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் உன்னை வணங்குவதில் தான் அம்மா எமக்கு பெருமை. யார் தெரியுமா நடுவர்களே? இம்நாட்டின் பேரரசி, இம்நாட்டின் பேரரசி பெரிய மாரியம்மனை வணங்கி என் உரையினை துவங்குகின்றேன். நடுவர் அவர்களே, அடுத்து யாரை தெரியுமா வணங்க போறேன்?
யாருப்பா?
என்னுடைய காதலிய.
ஏ உங்க அதுல இங்கே போனங்கிற?
இங்க இருக்கிறாங்களே.
ஏய் எங்க ஊர்ல எனக்கே செட் ஆகல.
டேய், உனக்கு காதலி இருந்தா இல்லையாடா? இல்ல
ஏய் எனக்கு காலையில நின்னு கால் வலி வேணா இருக்குது, காதல் இல்லடா.
இல்ல, நீங்க ரொம்ப நேரமா தாரோம் தாரோன்றீங்களே, என்னத்தை தரீங்க?
என்னத்தையுமே தரலடா, இருந்தாதான் கிளம்பிடுவோம்ல.
தாரோம் தாரோம் தாரோம், எதையும் தந்த பாடு இல்ல, தாரோம் தாரோன்னு மட்டும் பேசுறீங்க. நடுவர் அவர்களே, என்னோட காதலியை வணங்கறதுக்கு முன்னாடி யாருன்னு சொல்லிடுறேன். நான் பிறப்பதற்கு முன்பே என் தாயின் கருவறையில் பிறந்து உள்ளவள். என் சுவாசம் வருவதற்கு முன்பே என் மூச்சாய் ஆகிய உள்ளவள்.
யாருப்பா அவ?
என் இதயம் வருவதற்கு முன்பே அதன் துடிப்பாய் மாறிய உள்ளவள்.
யாருது?
அவள் பேர் தெரியுமா?
யாருது?
நமக்குள் கலந்தவள் தமிழ். என் தமிழ் மொழி காதலியை வணங்கி,
தமிழை பார்த்தீங்களா? உண்மையாலுமேங்க தமிழ் எவ்வளோ யதார்த்தமா வணங்க முடியுமான்னு கேட்டா இல்லைங்க.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். அவளை பற்றி பேசுவதில் பெரும் பெருமை நடுவர்களே. ஏன்னா அவளும் ஒரு தாய் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி.
பாப்பா பேசு.
உங்களுடைய வாயால இன்னொரு அந்த தலைப்பை சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏப்பா எல்லாத்துக்கும் தலைப்பு சொல்லியே நீ பொழுது விடிஞ்சு போயிருப்ப.
சொல்லுங்க நண்பர்களே.
ஆண்களுடைய
ஆண்களின் வாழ்க்கையில் அதிகம் அக்கறை கொள்வோர் தாயா தாரமா? என்னத்தை தாராங்கன்னு தெரியல. இந்தியாவுல எரிமலைகள் இல்லை, ஈக்களுக்கு பற்கள் இல்லை, சிலந்தைக்கு எலும்புகள் இல்லை, சிங்கப்பூர்ல காகங்கள் இல்லை, சிங்கமும் புலியும் ஒரே இடத்துல வாழ்வதில்லை, மாமியாரும் மருமகளும் சண்டை இல்லாத வீடே இல்லை. உண்மையா இல்லையா?
நடுவர்களே உண்மை
உண்மைதான்பா.
சண்டை இல்லாம எதனா வீடு இருக்குதா? அதோ அந்த பாட்டி பாருங்க,
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டுமே அப்படி மட்டும் நினைச்சுப்படாத.
வாழ வேண்டும்.
அந்த பாட்டி நான் சாயங்காலம் வரேன், எங்க அப்பா கொண்டாந்து வண்டி இழுத்து போனாரு. அப்படியே மருமகிட்ட போய் அடியே 4 பேர் வந்துட்டா இந்த ஆட்டமா ஆடுவேன்.
இல்ல இல்ல
ஐயோ அதே பாட்டி தான், அந்த பாட்டி தான், அந்த பாட்டி தான் சண்டைக்கு வராது. அவர் அமைதியா இருங்க.
நடுவர் நீங்க அந்த பாட்டி தான் நாங்க பேசும்போது மட்டும்தான் சிரிக்குது.
நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன், அந்த பாட்டி தான். பேசும்போது மட்டும்தானா?
ஏன் தெரியுமா?
அப்ப ஏங்க சாயங்காலம் உண்மையாலுமே நடந்திருக்குதுங்க. மருமகளை அடியே கோயில் விசேஷம் வந்துட்டாலும் யாருப்பா கண்டுபிடி வருதா?
இல்ல நடுவர்களே, அவங்க கேக்குற கேள்வி ஒரு எப்பவுமே வந்து சண்டை வந்துட்டா ஒரு கேள்வி எல்லா வீட்லயும் வரும்.
ஏப்பா இது நடந்தது முழுசா கேள.
சொல்லுங்க.
ஆயா அடிக்கிறதுக்கு வருது, ஐயோ கல்லு வருது கல்லு வருது கல்லு வருது. இல்ல பாட்டி சும்மா தள்ள வருதாட்டங்குதுப்பா.
இல்ல நடுவர்களே, அந்த எல்லா வீட்லயும் இந்த சண்டை வரும்போது இந்த கேள்வி வரும்.
நான் கூட பயந்துட்டேன்.
உனக்கு முக்கியமா என் உன் பொண்டாட்டி முக்கியமா?
உன் பொண்டாட்டி அடிக்கிறது முக்கியம்.
உனக்கு
ஏப்பா பேசுப்பா. உன் பாட்டி.
உனக்கு இல்ல தாய் கேக்குறது, தாய் கேக்குறது உனக்கு நான் முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமா? பெத்து பத்து
நானும் குடிக்குதுப்பா.
பத்து பத்துமா பெத்து வளர்த்தனே. நேத்து வந்தவளை பார்த்துட்டு தாய கைவிட்டுறியடா பாவி அப்படின்னு நிறைய வீட்டுல சொல்றத இப்போ தெரியும். தாய்க்கான அற்புதமான ஒரு கவிதை சொல்லணும்னு நினைக்கிறேன் ரோட்ல.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
எந்த தாயும் பிரசவ வலிக்கு அழுததை விட, என் பிரசவ வலிக்கு அழுததை விட என் குழந்தை தொப்புள் கொடி அறுத்தமை என் குழந்தைக்கு வலிக்குமோ என்று அழுத தாய்மார்கள் தான் இங்கு அதிகம்.
உண்மையாலுமேங்க யதார்த்தம். எந்த தாயும் உங்களுக்காக அழுதது கிடையாது. என் பிள்ளைக்கு வந்து வலிக்க கூடாது, என் புள்ள படிக்கணும், என் புள்ள வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு தான் உழைச்சிட்டு இருப்பான் தாய்.
இன்னொன்னு நடு ரோட்ல இப்ப கல்யாணம் பண்ணணும்னா எத்தனை எத்தனை ரூல்ஸ் வேணும் சொல்லுங்க, லிஸ்ட் சொல்லுங்க.
ஏப்பா நான் என்ன கல்யாணமா பண்ணேன்? எங்கப்பா ஏப்பா அந்த டைரியில இருக்கிற இது கொடுங்க.
இதோ அந்த இல்ல
எந்த
மாப்பிள்ளை 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கணும், வீடு இருக்கணும், கார் இருக்கணும், வண்டி இருக்கணும்.
அப்பனா இந்த ஜென்மத்துக்கு கல்யாணம் ஆகுதுப்பா.
ஆனா எந்த தாயும் ஒரு பிள்ளை பிறக்கும் போது பிறக்க படிப்பானா படிக்க மாட்டானா, வேலைக்கு போவானா போக மாட்டானான்னு ரூல்ஸ் போடுவதில்லை. அவன் படிச்சாலும் சரி படிக்காட்டும் சரி வேலைக்கு போவாடும் சரி, அவனுக்கு தேவை 3 வேளை கஞ்சி, அதை ஊத்த நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரே உறவு யாருடைய உறவு?
கை தட்டலாங்க. உண்மையாலுமே தான்.
தாயின் உறவு
பொண்டாட்டியே விட்டு போனா தேடுறா. கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன், கஞ்சி ஊத்துறேன், என்கிட்ட இருக்கிறது பழசோ பட்டோ உனக்கு ஊத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு உன்னதமான உறவு யாருன்னு கேட்டா தாய்.
தாயின் உறவு மட்டும்தான் நடுவோட்ல. இன்னொரு அக்கா ஒரு பாடல் ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுப்பா, பாடு.
வேணா மச்சான் வேணா இந்த பொண்ணுங்க காதலு, மூடி திறக்கும் போதே அது கவுத்து போட்டுடும், கடலை போல காதல் அது சால்ட்டு வாட்டரு, கொஞ்சம் கரிக்கும் போதே அதை தூக்கி போட்டுடு.
பொண்ணு கேட்காது, என்ன பார்த்து பாடாத பையன் எனக்கு இல்ல.
டேய் மம்மி சொன்ன பொண்ணை கட்டினா டார்ச்சர், நீயும் டாவடிச்ச பொண்ணை கட்டினா
பொண்ணு கட்டணா டார்ச்சர் இல்லடா, நீ டாவடிச்சு பொண்ணு கட்டணா டவுசரா வருண்டா.
கண்ணை கலங்க வைக்கும் பொண்டாட்டி வேணாடா என்றோம், கண்ணு கலங்காம பாத்துக்க தாய் போதுண்டான்னு சொல்லக்கூடிய உறவுகள் எத்தனை பேர்
வேண்டாம். தட்டுப்பா தட்டுப்பா தட்டுப்பா. Very good.
நடுவர்களே. அதாவது தாரத்தினுடைய எப்ப ஒரு தாய் பிறந்ததிலிருந்து ஒரு பெண்ணுடைய அன்பு நிரந்தரமாக ஒரு ஆணுக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அது தாயினால மட்டும்தான் சொல்லுவேன். எங்க பக்கத்து வீட்டு அக்கா ஒருத்தர் இருக்காங்க நடு ரோட்ல. அக்காவுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஆகுது. நல்லா கேட்கணும். எங்க மாமா வந்து ஒரு கம்பெனில வேலை செய்யறாரு. வேலை செஞ்சுட்டு உடனே வெளியே வந்து சிகரெட் பிடிக்கிறாரு. நிறைய அண்ணன் சிகரெட் பிடிச்சிருந்தாங்க. வெளியே வந்து சிகரெட் பிடிக்கிறாரு. தூத்து வந்துடுச்சு. சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கும் போது
இவரு என்ன சொல்றார்? மரணம் என்னும் தூது வந்ததேன், அது நடுவர் கொடுத்த சீட்டில் வந்ததே.
நடுவில் இருங்க இருங்க, இந்த கேளுங்க. அந்த சிகரெட் பிடிக்க வெளியே வந்த கேப்ல தீ பிடிச்சிச்சு கம்பெனி. இவருக்கு ஒன்னே சந்தோஷம், பரவாயில்ல சிகரெட் பிடிக்கிற கேப்ல உயிரை தப்பிச்சுட்டான். குடு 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 ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, என்னன்னு, மாமா தீ பத்திக்கிச்சு, என்ன ரொம்ப நாளா சொன்னீங்க சிகரெட் பிடிக்காதே சிகரெட் பிடிக்காதுன்னு, அதை பிடிக்க வந்ததால எனக்கு என்னுடைய உயிர் தப்புச்சு அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் முக்கிய செய்தி வருது. என்ன செய்தி?
என்னப்பா செய்தி?
விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் 20 லட்சம் இனாமாக கவர்மெண்ட்டை தராங்க. உடனே அவன் பொண்டாட்டி எங்க அக்கா எடுத்துக்கிச்சு, உன்னை எத்தனை முறை சொல்லியிருக்கேன் சிகரெட் பிடிக்காத சிகரெட் பிடிக்காத, பிடிக்காம இருந்தா 20 லட்சம் ரூபா வந்திருக்குமா?
ஐயோ பாருங்க, சிகரெட் குடிக்காம இருந்தா கவர்மெண்ட் கொடுக்குற 20 லட்சம் ரூபா வந்திருக்குமா?
எங்க இருந்தா நான்
உன்னை யார் வெளியே வர சொல்றா அப்படின்னு கேட்டது.
வெளியே வர சொன்னதுன்னு சொல்லி ஒரே சண்டை நடு ரோட்ல, ஒரே சண்டை.
சமாதானப்படுத்தினே இல்லையாப்பா?
நான் ஏன் படுத்துறேன், போனா என்ன தூக்கி மிதிக்கிறாங்க. நீங்க
நீயும் போய் உள்ள குடிச்சிருக்கணும், அப்படியே அந்த ஃபேக்டரி வெடிச்சிருக்கணும், எனக்கு அந்த 10 லட்சம் 12 லட்சமும் கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கேன்.
கிடைச்சு.
பேசுப்பா.
100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா, கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா.
அம்மா உன்னை போலாகிடுமா, கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா, ரத்தத்தினால். பாடுப்பா, நீ தான் பேசணும், பாடு.
பாடுங்க பாடுங்க. எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் கூட ஒரே உறவு வாங்க முடியாதுன்னு சொன்னா ஒரே உறவு தாயின் உறவு மட்டும்தான் இருக்கும்.
இதுக்கு ஒரு பாடல் இருக்கும் பாத்தீங்களா? ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
எவ்வளோ எத்தனை லட்சம் இருக்குதுங்க, கோடி இருக்குது, லட்சம் இருக்குது, என்கிட்ட வீடு ரொம்ப பணம் இருக்குது, 10 பில்டிங் ரொம்ப பணம் அடிக்க வச்சுட்டு இருக்கேன். யாரா வாங்க முடியுங்களா? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, பெரியப்பா, பெரியம்மா, தம்பி, அண்ணன், யாரையாச்சும் வாங்க முடியுங்களா?
நடுவர் ரோட்ல அக்கா சொன்னாங்க, குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க குடிக்கிறாங்கன்ட்டு. எதுக்காக குடிக்கிறாங்க?
எதுக்குப்பா?
ஒரு தாய் பிறந்ததுக்கு ஒரு தாயின் வளர்ப்புல இருக்கிற வரைக்கும் ஒரு குழந்தைன்றது ஒரு பையன் குடிக்கிறானா? ஒரு கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த தாரம் தாரம் தாரன்றீங்களே, அதை தரக்கூடிய துன்பத்தினால குடிக்கக்கூடிய ஆண்கள் தான் இங்கு அதிகமா இருக்கிறாங்க.
ஆ
ஐயா உண்மைனா நீங்க கை தட்டணும். நடுவர்களே, இங்க உயரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் விவேகானந்தர், புத்தர் போன்ற பெரிய பெரிய ஆண்கள்லாம் ஏன் தெரியுமா உயரத்துல இருக்கிறாங்க?
ஆ சொல்லுப்பா. ஏப்பா?
அவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகல.
ஆமாங்க, இவன் சொல்றான் என் நிலைமையே அப்படிதான் இருக்கு. அப்ப நான் உசரத்துக்கு போயிருவேன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா
நான் ஊர்ல ஏன் தேடாடி உங்களெல்லாம் காசை கொடுத்து அங்கிருந்து பாவம் வழிகாட்டி சொல்லி கூட்டிட்டு வந்து எங்க ஊர்ல பேச வச்சா நடுவரே அவனுக்கு கல்யாணம் ஆகாது, நடுவரே அவனுக்கு கல்யாணம் ஆகாது அப்படின்றீங்க. நான் வசந்த நாளைக்கு போயிடுறேன்டா.
நடுவர்களே கல்யாணம்
நல்லா என்னடா?
நடுவர்களே, நேத்து எங்க அக்கா வந்து எங்க வீடு அவங்க அக்கா ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, ஹலோ எங்க மதியம் என்னங்க செய்யறது?
ஏப்பா அலோ அடுத்தவன் பொண்டாட்டி பேரு, அதை ஏன் நீ சொல்ற?
இல்லைங்க அவங்க கேக்குறது.
அலோன்றது யார் பேருன்னு தெரியுமா? யாரு? செல்போனை கண்டுபிடிச்சோம் பொண்டாட்டி பேருடா.
ஐயோ ஐயோ,
ஃபர்ஸ்ட் டைம் செல்போனை கண்டுபிடிச்சிருக்காங்க மனுஷன். யார்கிட்ட பேசுறேன்னு தெரியல. போன் எடுத்து ஹலோ என்ன பண்ற, ஹலோ என்ன பண்ற அப்படின்றாங்க. அப்ப இத்தனை அடுத்த பொண்டாட்டி பேர சொல்லி தான் பேசிட்டு இருக்கிறோமா? என்ன கொடுமை சார் இது. பேசுங்க.
நடுவர்களே கேளுங்க. ஏங்க ஏங்க மதியம் சாப்பிட என்னங்க வேணும்?
எப்படி எப்படிப்பா?
என்னங்க
ஏ செப்பு மறுபடியும் இப்ப ரசிக்கிறாங்கப்பா, மறுபடியும் சொல்லு.
ஏங்க ஏங்க மதியம் சாப்பிட என்னங்க வேணும்? உனக்கு என்ன தோணுதோ செய்யுமா அப்படின்னு நம்ம ஆளு சொல்றாரு. ஏங்க எனக்கு தெரிஞ்சா நான் ஏங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண போறேன் சொல்லுங்க. சரி சாம்பார் சாதம் செய்யுங்க. நேற்று தானே செஞ்சேன், வேற எதனா சொல்ல அப்படின்னு சொல்றேன். சரி லெமன் சாதம். எனக்கே கோல்டு,
ஏப்பா திடீர்னு நடுவுற டைம் தர்றேன்னு சொல்லுவாங்க.
எனக்கே கோல்டுன்னு தெரியும். நீங்க லெமன் சாதம்
இழுத்துச்சா? டேய் டேய் இருமறா இருமறா இழுத்துச்சா பையனுக்கு. ஏறா.
லெமன் சாதம் செய்ய சொல்றீங்க.
நீ லெமன் சாதம்
என்னங்க நீங்க உடனே ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
பயமா இருக்குடா.
சரி புளி சாதமா? புளி சாதமா? நம்ம வீட்டுல ஏதுங்க புளி? சரிம்மா ரசமாவது வைமா. ரசமா?
அதுக்கு புடிக்கானா தேவை?
நம்ம வீட்டுல ஏதுமா சீரகம் அப்படின்னு சொல்றது. சரிங்க இந்த அம்மா கேக்குது கடைசியா, இந்த அம்மா கடைசியா அதான் அந்த அம்மா வந்து என்ன சொல்லுது, சரிங்க அப்படின்னு அந்த ஆள் அவரு எங்க மாமா சொல்றாரு, நீ எதுவுமே செய்யாதம்மா, நானே எதனா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடு ரோட்ல கேட்கணும்.
சீரகம் மட்டும் ரசம் வைக்கிறாங்களா என்ன? இறுதியாக சீக்கிரம்பா.
நானே
தம்பி, அது அவங்க கேட்கணும் முதல்ல.
ஆனா அதே அம்மா ஒரு மகனுக்கு ஃபோன் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவான்னு நினைக்கிறீங்க?
என்ன?
தங்கம், மீன் குழம்பு செஞ்சுட்டேன், சிக்கன் வறுவல் செஞ்சுட்டேன், உனக்கு வேற எதுனா வேணுமாப்பா அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும்தான் ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுவான். தாரம் அப்படி கிடையாது ரோட்ல. ஸ்விக்கி ஜொமேட்டோலையும்
இதுதான் சுகில் ஆர்டர் போட்டேன். டேய், இப்ப இதுதான் என்னமோ ஒரு மாம்சா என்னமோ சொல்றாங்கப்பா டிஃப்ரெண்டா. ஏன்னா லவ் பண்ண உங்களுக்கு தான் தெரியும். சொல்லு, என்ன சொல்றாங்க?
அதான் வானத்தில் பறக்குது வெள்ளை புறா, எங்க அண்ணன் மனதில் பறக்குது காதல் புறா.
ஐயோ ராமா, வீடியோ பார்த்துட்டு அந்த ஏங்க உங்க வாழ்க்கையிலயும் மண்ணவாரி போடுறாங்க. பட்டி பண்றதுக்கு வந்தா ஏடா ஒவ்வொருத்தனையும் முடிச்சுக்கிறதான் வேலையாடா.
இந்த ஒய்ஃபுக்கும் ஒய்ஃபைக்கும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்க.
என்னடா டிஃபரன்ஸ் சொல்லுங்கடாப்பா, புது புது கண்டுபிடிப்பா இருக்கியா?
ஸ்பெல்லிங் சொல்லுங்க நடுவுல.
எனக்கு தெரியாதுடா.
ஒய்ஃப் WIFE wife, ஒய்ஃபைக்கு WIFI wife. எப்ப வேணா ஆஃப் பண்ணிக்கிற ஒய்ஃப் தான் ஒய்ஃபை. வேணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஆஃப் பண்ணிக்கலாம்.
டேய், அப்படி நினைச்சிடாத, கொன்றுவா. ஏண்டா சொன்னார் மனுஷன். ஒரே ஒரு நாள், ஏன் ரெண்டு நாள் போகும்போது ஒரு பாட்டிக்கும் ஒரு ஆன்டிக்கு லிஃப்ட் கொடுத்தேன், என் லெஃப்ட் ஹேண்டையே உடச்சி புட்டாடா அப்படின்னு பேசிட்டு உட்கார்றாரு. நீ என்ன கனெக்ஷன் ஆஃப் பண்ணி வைக்கலாம் ஆன் பண்ணி வைக்கலாம்னு பேசியா?
நடுவில் இறுதியாக
இறுதியாக இறுதியாகனு 2 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம் பண்ணிட்டாங்க.
நிறைவாக
நிறைவாக இப்ப இறுதி முடிச்சா நிறைவு வந்துதான். நிறைவாக
பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறு அறிவு பெற்றது எதற்காக, ஆய்ந்து பார்க்க வேண்டும் அதற்காக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. இங்கு இன்று தாயின் அன்பை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக. இறுதியில் வணங்குவதே தமிழ் நரம், வணங்குவது என் இரு கரம். வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை, கைத்தரலாம். உண்மையாலுமேங்க தாய் வழிதான் ஒவ்வொருத்தரும் சொல்றோம். உண்மையாலுமேங்க தாயினுடைய பாரத்தை, தாயினுடைய அன்பை ஒவ்வொருத்தரும் சொல்ல.